SAMI ZYAN வருகிறார். SAMI ZYAN வந்த உடனே Kevin ownes, நீ இங்கே டொரண்டோவில் இருக்கிறன்றது எனக்கு தெரியும், தெரிஞ்சதுனால தான் உன்னை நான் கூப்பிட்றேன். நீ ஓடி ஒளிய வேண்டாம், பயந்து போய் காரில் உட்காந்துக்கிட்டு பேச வேண்டாம், இங்கே வா ரிங்குள்ள, உனக்கு என்ன சொல்லணுமோ அதை இங்கே வந்து சொல்லு. ஏய் செமி, நான் டொரண்டோவில் தான் இருக்கிறேன், ஆனால் நீ இருக்கிற ஏரியானால இல்லை, நான் வேறு ஏரியானால இருக்கிறேன். நீ என்ன பேசணும்னு நினைக்கிறியோ அதை இங்கே வந்து பேச முடியாது, ஏன்னா நானும் நீனும் வேறு வேறு இடத்துல இருக்கிறோம். ஆனால் நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், உன்னை நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு நடக்க போகிற எலிமினேஷன் சேம்பரில் இந்த ரிங் பெரிய ரிங்கில் நடக்க போகுது. இந்த இடத்துல உன்னை நான் முடிக்க போகிறேன். முடித்து உன்னை ஸ்டீல் சேரில் உட்கார வச்சு தான் வீட்டுக்கு அனுப்ப போகிறேன். அப்படி வீட்டுக்கு அனுப்பும்போது உன்னோட ஃபேமிலி வந்து ஃபினான்ஷியலாக தவிக்க போகிறாங்க. அதை நான் வேடிக்கை தான் பார்க்க போகிறேன். அவங்களுக்கு நான் எந்தவித உதவியும் செய்ய போகிறதில்ல. அதை நீயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிற ஸ்டீல் சேரில் உட்காந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே SAMI ZYAN, நீ நெர்வஸாக இருக்கிற Kevin ownes, உன்னை பார்த்தாலே தெரியுது, நீ பயந்து பயந்து பேசுறது உன்னோட வார்த்தையிலே தெரியுது. உனக்கு என்ன பயம் தெரியுது. நான் உன்னை எங்கேயாவது அடிச்சிட போகிறேனோ, உன்னை கதையை முடிச்சிட போகிறேனோன்ற பயம் தெரியுது. அதை பற்றி நீ கவலைப்படாத. நீ என்ன கதையை முடிக்க போகிறது கிடையாது. நாளைக்கு நான் தான் உன் கதையை முடிக்க போகிறேன். அதை நீ பார்க்க தான் போகிற. எலிமினேஷன் சேம்பரில் நடக்க போகுது. அதை தான் சம்பவம் உறுதியாயிருச்சு. சரி, நாளைக்கு எலிமினேஷன் சேம்பரில் மீட் பண்ணலாம். அங்கே யார் முடிக்கிறான்றதை பார்த்துக்கலாம்.